கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு சொல்ல என்னை கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். அகத்திலும் புறத்திலும் நல்ல ஆசீர்வாதம் இருக்கிறது. உங்க வாசல்ல இயேசு நிற்கிறார். அதான் யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 10வது அதிகாரம் பாருங்க, 9வது வசனம் வாசிப்போம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். முதல்ல சொல்ற ரட்சிக்கப்படுகிறதுக்கு வாசல். ரெண்டு, அவர் சொல்ல பாருங்க, அது அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். உள்ளேயும் அகத்திலும் மேய்ச்சல், புறத்திலும் மேய்ச்சல். வீட்டுக்குள்ளேயும் மகிழ்ச்சி, வெளியேயும் மகிழ்ச்சி. வீட்டுக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் இல்லை, வெளியேயும் ஒரு கஷ்டம் இல்லை. வீட்டுக்குள்ளேயும் மரியாதை, வெளியேயும் மரியாதை. காரணம், இயேசு வாசல்ல நிற்கிறார். நீங்க போற வாசல்ல இருக்கிறார். ஏன்னா திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருவான், பிசாசு அழிக்க தான் வருவான். ஆண்டவர் ஜீவன் உண்டாயிருக்கவும் நமக்கு ஜீவனை கொடுக்கவும் பரிபூர்ண வாழ்வை கொடுக்க வருகிறார். பாருங்க, இதுல உள்ளே அகத்திலும் வெளியே, புறத்திலும் அகத்திலும், உள்ளேயும் வெளியேயும். வெளியே ஏதேன் தோட்டத்துல பாருங்க, பொன் விளையும் பூமியாக அவர் வைத்து உள்ளே அவனை வைத்தார். அவனை வெளியே விட்டாலும் அந்த தண்ணீரானது இன்றும் பொன் விளைகிற பூமியாக ஒரு நதி புறப்பட்டு 5 நதிகளாய் மாறி எப்படி நல்ல மேய்ச்சலை கொடுக்குதோ அதே போல ஞாயிற்றுக்கிழமை நீங்க ஏதேனுக்குள்ள போறீங்க, கர்த்தரை துதிக்க போறீங்க, சீனாய்க்குள்ள போறீங்க, தேவன் வாசம் பண்ணுகிற அந்த இடத்துல போறீங்க, அங்கிருந்து தண்ணீர் புறப்பட்டு உங்களை செழிக்க செய்யும். புறத்துல எசேக்கியேல்ல சொல்லுவார், மகிமை உள்ள வாசஸ்தலம் வெண்மையா இருக்கு, அது அலங்கரிக்கப்பட்டது, அதன் சுவர் எல்லாம் பசும்பொன்னா இருக்கு, தெருக்களில் வெளிச்சமா இருக்கு. அப்படி ஒரு ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று மகிழ்ச்சி பொங்க ஆர்ப்பரிக்கிற இடம் அது அகம், தேவனுடைய ராஜ்யம். அதுலயும் நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, எந்த பிசாசும் அவருக்கு கையிலிருந்து உங்களை பிரிக்க முடியாது. நீங்க கர்த்தருடைய பிள்ளை. ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளை சரியாய் ஆசரிக்கிற குடும்பம் இவ்வண்ணமாய் ஆசீர்வதிக்கப்படும். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல எங்களுக்கு சொல்லி இருக்கிற எந்த பிசாசும் கொல்லவோ அழிக்கவோ விட மாட்டீங்க. உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைய கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.